வீர தினமுள்ள வெல்லக்கூடிய வீரனா மேல ஆறு வாரம் சூரனா
அறவரமலாங்கி நடிக்கிற சூரனான்.
அனைவரும் மனையோட ஆட்சி படைப்பட, அனைவரும் மனையோட ஆட்சி படைப்பட போற திறமை தருண வீர தினமுள்ள
பிறரால அறவரமலாங்கி நடிக்கிற சூரனான்.
பகவன் எனக்கென்று பயந்து ஓடவ, பகவன் எனக்கென்று பயந்து ஓடவ பகவதி அவர் சரண வீர தினமுள்ள
பிறரால ஆரவரமலாங்கி நடிக்கிற சூரனான்.
திக்கற்ற திரண்டு வர இந்த மகேந்திரபுரி ஆட்டாண்டு வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் கருணாகா, அமைச்சர் கருணாகம் என்ற பெயரோடு வந்து வருகிறேன். ஆமாம், அனுதினமும் எனக்கு முன்னதாக வர வேண்டிய அவை காவலன் கதவிலையே. கதவா மூச்சு வந்து அடிக்கிறா, மூச்சு வந்து. ஏய், என்னடா இது? என்ன சீரடா குடிச்சிட்டு வர?
ஐயா யா சாமி,
சொல்றா பையா, சாமி ஊங்கிட்டு
உம்மா என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்குடா.
ஏய், சிலுக்கு அணுகாதவா.
என் பருப்ப
பிரபுவே பிரபுவே பிரபு பிரபுவே.
அம்மா சூத்த கேக்குறாண்டி அம்மா. ஐயோ என்ன நடக்குமோ? ஏ மாமா பையா என்னடா
அவன் கேட்கலாம்.
உங்களை புட்டு வாயில
மாமா பையா,
நேரடிக்கிறேன்.
ஏ மாமா பையா, மாமா பையா, மாமா பையா,
மாமா பையா, மாமா பையா,
உம்மால பார்த்தால பயம், உம்மாள்த பார்த்தால பயம்,
ஏய், என்ன சொல்ற?
உக்கால்த பார்த்தால பயம், வாயால்த பார்த்தா
எப்ப கிடைக்கும் அந்த பழம்?
அப்படியே வாயில வச்சு தெரு தெருவா அழகிறண்டா.
எதுக்குடா?
நான் மயிர புடுங்க.
தெரு தெருவா அலையுரண்டா.
தெரு தெருவா அழகிறண்டா, செருப்பாக தேய்கிறண்டா, நெருப்பாக நீயும் பார்த்தா நெஞ்சம் தாங்குமா?
அலிடா பார்த்தா ஏய்
மாமா பையா, மாமா
மாமா பையா, மாமா பையா.
எவ புள்ள வைக்க போறாரு என்னன்னு தெரியல. டேய் என்ன சொல்ல போற சொல்லு. டேய் என்ன தெரியல வைக்க போற? டேய் என்ன சொல்ல போற சொல்றா. ரொம்ப வெக்கப்படாத சொல்லு. யாருமே இல்ல சொல்லு. என்ன ஆட மேய்க்கிறா? நானே ஆட மேய்க்கிறா? டேய் தெரியலடா சொல்றா.
யாரா பாடு?
யார் வாடு சீக்கிரம் சொல்லு.
ஏதோ வாக்குறா எப்பா.
எது வாக்குதா? ஏய் தெரியலடா சொல்றா. ஊனா
அக்கா அக்கா அடிச்சிங்க அற்புறா பாடு. நீ அடுத்தனா வாயில போட்டுக்கடா. தெரியா?
என்ன சொல்றா? என்ன சத்தா? என்ன என்னது?
இது தெரியாதவா கூத்தாடிங்க. ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க,
ஏய் ஏய்
ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க.
எதுக்குடா?
உங்க ஆத்தா தாலி அறக்கு. ஐயோ, ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க, ரெண்டு கோட்டாரத்தான் வாங்க சொன்னீங்க.
எப்போ? நானா?
ஒயின் ஷாப் வர சொன்ன ரெண்டு குவார்டர் மாமான்னு நான் நினைச்சேன்,
ஏய் ஏய் நினைச்சேன்
மாமான்னு நான் நினைச்சேன்.
நினைச்ச
உம்மா மரியாதையில அடிக்கிறீ.
ஏய் என்ன மாதிரி நமக்கு?
ஏ மாமா பையா, அட லக்காடி பையா, அட பேமானி பையா, அட முண்ட கண்ணு பையா, சிரிக்காதடா உம்மா.
ஏய் யாரா யாரா?
ஐயோ,
என்னாச்சு? அழுவாத அழுவாத.
அர்த்தகச்சிரா பாய்கோ.
என்னதுடா
ஐயோ, என் கல்யாண சாமா போச்சே.
கல்யாண சாமான் போச்சா? என்ன சாமான் இது?
அட கொலகார பாவி, மூணுத்தையும் அறுத்து வாயில போட்டு கிடையாடா.
என்ன வேலை? என்னது?
நம்மள வெளியே வந்துருச்சு.
ஓ தள்ளல. என்ன பொருள்?
பம்பு வச்சுக்கணடா.
அழுவா சொல்லு, என்ன பொருள்?
கடவுளே, என் பொண்டாட்டி விட்டாலும் விடுவா, என் மாமியாரு கேப்பாளு.
விடுவா. பொண்டாட்டி விட்டாலும் விட்டுருவா, மாமியார் கறி கேப்பாளா? அவ எப்பேற்பட்ட ஆளப்பா மாமியார் கறி. என்ன பண்ணுது?
டெய்லி வேற தொட்டு தொட்டு வேற பாப்பா.
என்ன மம்முனா?
மம்மு பெப்பத்தி பெப்பத்தி பெப்பத்தி.
என்ன என்ன பண்ணாத சொல்றோம்? என்ன பண்ணாத?
என் மாமியார் கல்யாணத்துக்கு சீதனமா கட்டுந்து. ஏ சனி சி
என்ன பண்ணுது?
மூணு பட்டை வெள்ளி அண்ணா கயிறு.
மூணு பட்டை.
யாரு போட்டா?
மூணு பட்டை தானே சொல்றேன்.
மூணு பட்டை அத்துக்குன்னு தொங்குட்டு பாக்குறியா?
ஆத்துன்னு தொங்குது. ஏய், இதுக்காடப்பா ஊரை ஒன்னா சேர்க்கறேங்க. டேய், என்னடா கால தாமதம்?
நான் சேர்க்கல, அவங்களா சேர்ந்து போய்க்கிறாங்க.
சேர்ந்து போய்க்கிறாங்க. என்னடா கால தாமதம் என்றால் கட்டுக்கதை கொட்டி அளக்கிற மடையனே.
உண்மை.
இந்த நாட்டின் பெயர் என்ன?
இந்த நாட்டின் பெயர் என்ன?
என்ன
தமிழ்நாடு. ஆந்திரா வரடி, ஆப்பிரிக்கா குறைஞ்ச. ஐயா ஐயா, சரியான பூனை காசு
நாட்டின் பெயர் என்ன? சொல்ல சொல்ல சொல்ல.
சொல சொல பல சொல சொல.
நாட்டின் பெயர் என்ன? தமிழ்நாடா. மகேந்திராபுரி. மகேந்திராபுரி.
பூரி
மகேந்திராபுரி.
பானிபூரின்னு வைக்கத்தாண்டா கேட்டா பூரி.
இந்த மகேந்திராபுரி ஆட்டாண்டு வரும் மகேந்திரவர்மனுக்கு அருகாமையில் இருக்க வேண்டிய அமைச்சர் கருணாகம்.
சபாஷ். வாழ்க வாழ்க.
அமைச்சர் கருணாகம். அமைச்சர் பிளாக் டே
பிளாக்கு சினாக்கு.
என்ற பெயரோடு வந்து வருகிறேன்.
உண்மைங்க, யாரும் கிடையாது.
எனக்கு நீங்க எனக்கு எதிரு போச்சு போறாரு.
நான் ஒரு ஆள் தான் நினைக்கிறேன்.
எனக்கு நிகர் இந்த உலகில் யாரு?
எனக்கே அந்த உலகில் யாரு?
எனக்கு நிகர் இந்த உலகிலே யாரு?
எனக்கே அந்த உலகில் யாரு?
இந்த உலகிலே எந்தனுக்கு நிகர் யாரு?
இந்த உலகில் எந்த நிகர் யாரு?
இந்த உலகிலே எந்தனுக்கு நிகர் யாரு?
இந்த உலகில் எந்த நிகர் யாரு?
ஈரேழு உலகம் என்னைய போட்டுடா,
ஈர உலகம் என்னை போற்றிட
என்னைய போட்டு அனைவரும் வந்து பாதித்து எனக்கு நிகர் இந்த உலகிலே
யாரு? யாரு?
அப்படி நிகர் இல்லாம ஒரு குகையில் ஒரு சிங்கமாக வந்து கொண்டு வருகிறேன்.
சபாஷ். உண்மை.
இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஆமாங்க, கை வேலை.
அனுதினமும் எனது வேலை என்ன?
என்ன கை வேலை?
என்னத்துக்கு அடிச்சுக்கார பயமா என்னன்னு தெரியல.
என்னடா வேலை?
என்ன தப்பா சொன்னான்?
என்ன வேலை? போட அழுவா சொல்லு.
கை வேலைன்னா கை தொழில். 6 மாசம் தான் நாடகம் ஆடுற. இல்லை 8 மாசமா ஆடுவ ஆடுவ. நாடகம் இல்லைன்னா என்ன வேலை செய்யல?
என்ன வேலை?
நாடகம் இல்லைன்னா என்ன வேலை?
என்னடா வேலை?
வந்தவாசி பழைய பஸ் ஸ்டாண்ட்ல ஓட்ட முடியல கைத்தொழில்.
பஸ் ஸ்டாண்ட்ல கைத்தொழில்.
ஆமாங்க. என்ன வேலை?
என்ன வேலை?
என்ன வேலை? எதுவுமே கேட்கல.
நீ என்ன சொல்ற? என்ன வேலை இது?
என்ன வேலை? Water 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 கொஞ்சம் வர.
ஏய், வாட்டர் விற்கிற வேலை ஏன் வேலை? அது எங்க சொல்றங்க?
நீயாவது பரவாயில்லை. உங்க ஆயா
டேய், என்னை பத்தி மட்டும் பேசு, எங்க ஆயா பத்தி பேசாத.
ஒன்னும் சாப்பாடு கூட போறது இல்லையாம
ஏய்,
சிரிச்சு கலப்படா பாடி நீ.
சரி, அதை பார்த்துட்டோம், புறப்படலாமா?
வயசான காலத்துல உங்க ஆயா
யாரு? ஏய், இப்பதானே சொன்னேன், என்னை பத்தி பேசு, எங்க ஆயா பத்தி பேசாத.
இருறா கோபாலு அங்கப்பா.
பேசாத.
உன் பெருமையை ஊர் மக்களுக்கு சொன்னாதானே. வயசான காலத்துல ஒரே ஒரு நாள் மட்டும்தான் பைக்கில் ஏற்றி போறாங்க ஆயாவை.
டேய் சொல்லாதடா, டேய் வேணாடா.
முதியோர் பென்ஷன் வாங்குது. அந்த பேங்க்குக்கு பணம் வாங்குறதுக்கு மட்டும் ஏற்றி போறோம். உங்க வாடா கோபாலு
சொல்லாத வாங்க.
கோபாலு கோபாலு
டேய் அமைதி.
கோபாலு. பல்லுலாம் கொட்டிட்டு இவனுங்களாண்ட இங்க வாடா இரு.
டேய் வேணாம், சொல்றது கேளு. டேய் சொல்லாத, வேணாம்.
வயசான காலத்துல இவனுங்களாண்ட இருந்து சாப்பிட்றத விட தனியா பழக்கடை வச்சு பிழைக்கணும்.
ஆமா உண்மைதான்.
என்ன கடை?
இந்த ஆப்பிளா, ஆரஞ்சா, அண்ணாச்சா, திராட்சா, மாதுளையா?
ஐயே ஐயே ஐயோ.
இல்ல மதன பள்ளி மாம்பழமோ? வேற என்ன
வாயில கோல விட்டா.
வடங்க. வேற என்ன பண்ணாத?
இப்போ சீசனு
சீசனு. என்னடா என்னடா சொல்றோம்?
சொல்றடா சொல்றடா.
என்னது?
இந்த வயசான காலத்துலயும் பல்லுலாம் கொட்டிட்டு என்ன பழம்?
கொட்டிட்டு என்ன படம்?
சப்பட்டா சப்பட்டா, ஏ சப்பட்டா சப்பட்டா,
டேய்
போயா பால் சப்பட்டா.
என்ன என்ன மொட்டையா பேசுற? டேய், சப்போட்டா பழம் வித்து உழைக்கிறது.
வியாபாரம் ஆகலன்னு வச்சுக்க, கவர்ல போட்டுக்கோ. பஸ் எல்லாம் 10 ரூபாய்க்கு சப்பட்டா சப்போட்டா.
எவன் 10 ரூபாய் மாட்டேங்க. தனியா நின்று பிழைக்கிறது இந்த வயசுலயா? மாட்டேங்கிறேன். நீயே இருக்கிறீங்க.
அதாங்க கைத்தொழில் ஒண்ணு கத்துக்கணும்.
ஆமாடா, அதான் தெரிகிறது பொத்தா வரக்கலாம்.
இது இல்லைன்னா அது. என்னடா பாயா இந்தா பொட்டா மரக்கலாம்.
அங்கு சென்று நாம் இருவரும் குற்றேற்பு செய்ய வேண்டும்.
அந்நாள் இந்நாள் புறப்படு பட்டா.
புறப்பட நெருங்கி விட்டது.